மூணாவது, குடும்ப பாரம்பரியத்தினுடைய அகந்தை. நிறைய பேருக்கு அந்த அகந்தை ஆட்டி படைக்கும். சாதி சாதி, நாங்கள்லாம் இந்த ஆளுக, அவங்க இந்த ஆளுக. இதில் விடுபட்டவர்கள் யாரும் கிடையாது. இதில் அடி வாங்காம இருந்தவன் எவனும் கிடையாது. குடும்ப பாரம்பரியத்தின் அகந்தையில் இருக்கிறவன். நீங்க அகந்தைன்னா ரெண்டு விதமா இருக்கும். ஒண்ணு வந்து செருக்கா தெரியும், இல்லைன்னா கூனி குறுகி தெரியும். நாங்கள்லாம் இந்த சனம், அதுவும் அகந்தை தான். அது உயர்வின் அகந்தை, இது தாழ்வின் அகந்தை, அவ்வளவுதான். அது முக்கியம் இல்லை. கடவுள் எல்லோரையும் ஒரே சீராகத்தான் படைத்தார். நான் கேட்குறேன், நீங்க பெரியவங்களா நான் பெரியவனா? நான் சொல்லுகிறேன், நான் தான் பெரியவன். ஏன் தெரியுமா? நான் மதுரையில் பிறந்தவன். நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் திருச்சியில் பிறந்தவங்க. இதானா பிரச்சனை? எங்கேயோ பிறந்தோம், எல்லாரும் தாய் வயிற்றுல தான் பிறந்தோம். பிரைஸ் சொல்ல. என்ன மக்களே அகந்த, என்ன அகந்த? இந்த சாதி அந்த சாதி, நாங்கள்லாம் அந்த சாதியில தண்ணி வாங்கி குடிக்க மாட்டோம். உனக்கு கடைசி காலத்தில் தண்ணி குடிக்க கூட ஆள் இருக்காது. வருத்தமாக சொல்லுது, இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. யோவான் பனிரெண்டு எட்டு, யோவான் பனிரெண்டு எட்டு.
ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள், ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை என்றார்.
ம் அப்ப கடவுளுக்கு ஊழியம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்பதற்கு நமக்கு ஆண்டவர் வந்து நிறைய வாய்ப்புகளை இதை மாதிரிலாம் கொடுக்கிறார். எரேமியா இருபத்தி மூன்று ஒன்று.
ஆண்டவர் கூறுவது, என் மேய்ச்சலுக்கு உட்பட்ட ஆடுகளை அழித்து சிதறடிக்கும் மேய்ப்பர்களுக்கு ஐயோ கேடு.
ம் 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 என் ஆடுகளின் மேய்ச்சலுக்கு உட்பட்ட எல்லா ஆடுகளையும் அழிச்சிட்டு நான் ஆயன் அப்படின்னு சொல்லிக்க கூடாது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் இன்னொருத்தருக்கு ஆயன். எங்கள் வீட்டுக்கு நான் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பேனே, போன தடவையும் கேட்டேன், இந்த தடவை கேட்குறேன். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள பாருங்கள், உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள பாருங்கள், அவங்க மோட்சம் போகிறதுக்கு யார் பொறுப்பு சொல்லுங்க?
அவங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லப்படாது. உங்கள் பிள்ளையில ஒரு பிள்ளை தவறி போனால் தாய் தகப்பனை ஆண்டவர் அடிப்பார். ஞாபகத்தில் இருக்கணும். உங்கள் கையில் தான் ஒப்படைச்சார். ஒரு பங்குல ஒரு பிள்ளை பூசைக்கு வரலைன்னா யாருக்கு அடி விழும்? சத்தமா ஃபாதருக்கு அடி விழும். ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறீங்க. உங்கள் அன்பியத்தில் ஒரு பிள்ளை பூசைக்கு வரலைன்னா யாருக்கு அடி விழும்? அன்பிய தலைவிக்கு. என்ன மக்களே, உங்களுக்கும் சேர்த்து தான் விழும். பக்கத்து வீடு. நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் பொறுப்பு. உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் தூங்கிட்டா யாருக்கு அடி விழும்? உங்களுக்கு தான். நீங்கள் தான் எழுப்பி விடணும். சாமி எழுப்பி விட்டா அந்த பொம்பளை என்னை அடிக்கும் சாமி அப்படி சொல்ல, இதுவும் நடக்கும். ஆனாலும் எல்லாருக்கும் எல்லாரும் பொறுப்பு. அகந்தை வேண்டாம். நான் என் ஜோலியை பார்க்குறேன், அவன் ஜோலி அவன் பார்க்கட்டும். இல்லை, நான் அவரை உயர்த்த வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது என் கடமை. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனங்கள். பவுல் சொல்லுகிறார், அந்த கொரிந்து திருச்சபையில எப்படி அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லுகிறார்.
நான்
கேளுங்க.
நான் இதை சொல்ல காரணம், உங்களுள் உங்களுள் ஒவ்வொருவரும் நான் பவுலை சார்ந்துள்ளேன் என்றோ, நான் அப்பொல்லாவை சார்ந்துள்ளேன் என்றோ, நான் கேபாவை சார்ந்துள்ளேன் என்றோ, நான் கிறிஸ்துவை சார்ந்துள்ளேன் என்றோ சொல்லிக் கொள்கிறீர்களாம்.
ம் இப்படி நம்ம சொல்லிக்கிறதுல அதில் ஒரு பெருமை. நாங்கள்லாம் இதை சார்ந்தவர்கள், இந்த பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள். எங்கள் ஊரில் எங்கள் அப்பா பண்ணையார், எங்கள் தாத்தா பண்ணையார், எங்களுடைய பாரம்பரியம் எப்படிப்பட்ட பாரம்பரியம், இதையெல்லாம் அழிக்கிறதுக்கு தான் மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா எடுத்த உடனே ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுப்பாங்க. சரிதானா? ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் யோசேப்பு, இப்படின்னு வரிசையாக ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டு கடைசியில் இந்த மரியாளின் கணவர் யோசேப்பு, இந்த யோசேப்பின் வழியாக மரியாவுக்கு பிறந்த யோசேப்பினுடைய மனைவி மரியா, இவர் வழியாக இந்த உலகத்தில் வந்தவர் தான் ஆண்டவராகிய இயேசு. இந்த லிஸ்ட்டு ஏன் கொடுக்குறாங்கன்னு குழம்ப வேணாம். அந்த லிஸ்ட்டு பெரிய பாரம்பரியம் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த பாரம்பரியத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாவிகள்.
அந்த லிஸ்ட்டில் இருக்கிற பேரை பார்த்து வரிசையாக பேர பிள்ளைகளுக்கு பேர் வச்சிடாதீங்க. அதில் நிறைய பேர் புனிதர்களும் உண்டு, பாவிகளும் அந்த லிஸ்டில் உண்டு. ஏன்னா இயேசுவினுடைய பாரம்பரியம் பெரிய புனித பாரம்பரியம்னு நினைக்காதீங்க. இயேசுவினுடைய பாரம்பரியம் பாவத்திலும் வாழ்ந்தது. அவர்களை மீட்கவே மெஸ்ஸியா வந்திருக்கிறார் என்பதுதான் கொடுக்கப்பட்ட நற்செய்தி. புனிதர்களை மீட்கிறதுக்கு எதுக்கு ஆண்டவர் வரணும்? பாவிகளை மீட்கவே ஆண்டவர் நம்மிடத்தில் வந்தார். எனவே நான் அவரை சேர்ந்தவன், இவரை சேர்ந்தவன், நான் இவ்வளோ பெரிய ஆள், இவ்வளோ பெரிய ஆள், எங்கள் சமூகத்தினுடைய பெரிய பாரம்பரியத்தை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நான்காவது அதிகாரம், அதிகாரத்தினுடைய அகந்தை.